Hello friends, welcome back to ENJOY YOUR EDUCATION. நாம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி நாலு வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஹோண்டா நிறுவனம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார் மறைந்தார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி இந்திய அறிவியல் அறிஞர் ராஜா ராமண்ணா மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி பே கோபுரம் அமெரிக்காவின் முதலாவது தேசிய சின்ன நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பிறந்த சாதனையாளர் பிகாஜி ருஸ்தம் காமா. இந்திய விடுதலை போராட்ட வீராங்கனையும் பெண் சுதந்திரம் மற்றும் வாக்குரிமைக்காக குரல் கொடுத்தவருமான பிகாஜி ருஸ்தம் காமா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி மும்பையில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜெர்மனியில் ஸ்டட்கார்ட் என்ற இடத்தில் நடைபெற்ற சர்வதேச சோசலிஸ்ட் மாநாட்டில் இந்திய சுதந்திர கொடி வடிவமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பினார். இவர் இந்திய இவர் இந்த மாநாட்டில் இந்தியாவின் மனித உரிமைகள், சமத்துவம் மற்றும் பிரிட்டிஷிடமிருந்து சுயாட்சி ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்தார். பெண் உரிமை, பெண்களுக்கு வாக்குரிமை ஆகியவற்றுக்காக போராடினார். தனது சொத்துக்களில் பெரும் பகுதியை சிறுமிகளுக்கான ஆதரவற்றோர் விடுதி ஒன்றுக்கு எழுதி வைத்தார். இந்தியாவின் பல நகரங்கள், தெருக்கள், பொது அமைப்புகளுக்கு பிகாஜி காமா அல்லது மேடம் காமா என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவரது உருவம் பொறிக்கப்பட்ட தபால் தலையும் வெளியிடப்பட்டது. வாழ்நாள் முழுவதும் இந்திய விடுதலை போராட்டம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய பிகாஜி காமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மறைந்தார். செப்டம்பர் இருபத்தி நாலு இன்று பிறந்த சாதனையாளர் இரண்டாம் சரபோஜி. மராத்திய மன்னர் இரண்டாம் சரபோஜி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி பிறந்தார். மராத்திய போன்ஸ்லே வம்சத்தை சேர்ந்த தஞ்சாவூர் மராத்திய ராஜ்யத்தின் மன்னர்களுள் ஒருவராவார். இவர் ராஜ்யத்தின் கடைசி சுதந்திர மன்னன் ஆவார். இவர் தஞ்சையில் பிரபலமான சரஸ்வதி மகால் நூலகத்தை அமைத்தார். அனைத்து தரப்பட்ட மக்களையும் தன் நண்பர்களாக கொண்டிருந்த இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் ஏழாம் தேதி மறைந்தார். செப்டம்பர் இருபத்தி நாலு இன்று பிறந்த சாதனையாளர் ஜார்ஜ் கிளாட். பிரான்ஸ் பொறியியலாளர் மற்றும் கண்டுபிடிப்பாளருமான ஜார்ஜ் கிளாட் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி பிரான்சில் பிறந்தார். இவர் நியான் விளக்கு மற்றும் பெருங்கடல் வெப்ப ஆற்றல் மாற்றம், ஓசோன் தெர்மல் எனர்ஜி கன்வர்ஷன் ஆகியவற்றை கண்டுபிடித்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு லிகான் பிரைஸ் வழங்கப்பட்டது. ஜார்ஜ் கிளாட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மே இருபத்தி மூணாம் தேதி மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.